ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களாப்பா? இன்றைக்கி நம்ம Chennai hot Samayalல ரொம்ப ரொம்ப டேஸ்டியான ஹெல்த்தியான பொட்டுக்கடலை உருண்டை தான் பண்ண போகிறோம். அந்த காலத்துலேருந்து இந்த காலம் வரைக்கும் இனிமையான நினைவுகளோட நம்மளோடு தொடர்ந்து வர இந்த பொட்டுக்கடலை உருண்டையை மறக்கவே முடியாது. எத்தனையோ உணவுகள் மறைஞ்சி போச்சு, ஆனாலும் இது போல் ட்ரெடிஷ்னல் ஃபுட்டெல்லாம் இன்னும் கூட இருக்குது. தரத்தில் குறைஞ்சிருந்தாலும் அதிகமான தரமாக நம்மளே இப்போ பார்த்து அதை அழகாக செஞ்சிடலாம். முக்கால் கப் அளவுக்கு வெல்லம் எடுத்திருக்கேன். வெல்லம் முழுகிற அளவுக்கு கொஞ்சமாக தண்ணி விட்டுட்டு ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு போட்டுட்டு நல்லா கலந்து விடுங்க. இதனுடைய பாகு பார்த்திங்கன்னா ஒரே ஒரு கம்பி பதம் தான் வரணும். பாகு வந்து கிளறி விடும்போது ஸ்டவ்வு வந்து ரொம்ப சிம்மில் தான் இருக்கணும். அவ்வளவுதான், அப்படி ஒட்டுச்சுன்னா போதும். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க பொட்டுக்கடலை இதில் வந்து கொட்டிடலாம். ஒரே ஒரு கப் அளவுக்கு தான் எடுத்திருக்கேன். முக்கால் கப்பு வெல்லத்துக்கு ஒரு கப் அளவுக்கு நீங்கள் இதில் ஒரே மெஷர்மெண்ட்டில் அளந்துக்கலாம். இப்போ ஹீட் வந்து கம்மி பண்ணிவிட்டு லைட்டாக கலந்து விட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா ஒரு கட்டியான பக்குவத்துக்கு வரும். நம்ம பார்க்கும்போதே தெரியும் இதில் உருண்டை பிடிக்க வருமானு சொல்லிட்டு. அதுபோல் ஒரு பக்குவத்தில் கரெக்டாக நிறுத்திக்குங்க. இப்போ நான் நிறுத்திட்டேன். கொஞ்சம் ஒட்டுறது போல் கட்டியான பக்குவத்தில் இருக்குது. கொஞ்சம் மிதமான ஹீட்டில் எண்ணெய் தொட்டுட்டு டக்கு டக்குன்னு இந்த உருண்டைகளை பிடிச்சிடணும். சப்போஸ் நம்ம பிடிச்சிட்டே இருக்கும்போது இது நம்ம கிளறி வச்சுருக்கிறதுல கொஞ்சம் கட்டியாயிடுச்சுன்னா ஸ்டவ்வில் வச்சு லைட்டாக சிம்மில் வச்சு ஹீட் ஏறினோன்னே மறுபடியும் கலந்து பிடிச்சிக்கலாம். இப்போ எல்லாத்தையும் கடகடன்னு பிடிச்சி நான் இதில் வந்து சேர்த்துட்டேன். ஒரு சில பொருளை பார்க்கும்போது நம்முடைய பழைய நினைவுகள்லாம் ஞாபகத்துக்கு வரும். இந்த பொட்டுக்கடலை உருண்டையை பார்க்கும்போது என்னுடைய பள்ளி பருவங்கள் எனக்கு ஞாபகம் வருது. உங்களுக்கு நல்ல நிகழ்வுகளாக ஞாபகம் வந்தால் உங்கள் கருத்துக்களை தெரியப்படுத்துங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி.